ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்ல ஒரு வீட்டு மனைகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குளச்சல் பத்திரப்பதிவு ஆஃபீஸோட பக்கத்துலே தாங்க இந்த மனைகளோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து சரியாக 600 மீட்டர் தொலைவில் தாங்க இந்த வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடுகளோட மைய பகுதியில் நல்ல குடிநீர் வசதி கொண்ட நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க இது. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே இதில் 5 சென்ட், 10 சென்ட், 15 சென்ட்டுன்னு மனையை பிரிச்சும் கொடுக்குறாங்க. எல்லா மனைக்குமே 14 அடியில் ரோடு வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. ஃப்ரண்டேஜிலே 22 அடியில் பஞ்சாயத்து அப்ரூவல் ரோடு வசதியும் இருக்குங்க. இது அப்ரூவல் வீட்டு மனை தாங்க இது. அப்ரூவல் மனைங்கிறனால நீங்கள் வீடு வைக்கும் போதும் இடம் வாங்கும் போதும் எல்லா லோன் வசதிகளுமே இந்த இடத்துக்கு உடனே கிடைக்கும். மெயின் ரோட்லேருந்து 600 மீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்ல குடிநீர் வசதி கொண்ட ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க இது. குளச்சல் பத்திரப்பதிவு ஆபீஸோட பக்கத்துல தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ வசதிகள் கொண்ட இந்த மனைக்கு ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா, ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்சத்துலேருந்து மனை விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு சென்டின் விலை 7 லட்சத்துலேருந்தே இருக்குங்க. ரோடு வசதிகள், நல்ல குடிநீர் வசதி, மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனைகள், சுற்றிலும் வீடுகள், எல்லா வசதியுமே நல்ல செம்மண் பூமியும் கூட. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.